ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் கண்ணுக்கு தெரியாத அரசு துறையிலேருந்து ஒரு அருமையான வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பெண்களுக்கான வேலை வாய்ப்பு வரல, தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இந்த வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்க கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிச்சிங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% வேலை கிடைக்கும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததே பல பேத்துக்கு தெரியாது. கல்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடையே கிடையாது. நீங்கள் விண்ணப்பிங்கன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கொடுக்குறாங்க. நீங்கள் ஏன் அதை வேண்டான்னு சொல்கிறீங்க? நீங்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கிறீங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்க. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்மளுடைய பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ், அதாவது One Stop Center நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அங்கதான் வழக்கு பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி இருக்கு. அதே மாதிரி பாதுகாவலர் ஒரு வேகன்சி இருக்கு. மொத்தம் 2 வேகன்சி இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வழக்கு பணியாளர் பார்க்கலாம். வழக்கு பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அடுத்து இளங்கலை பட்டப்படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. சோசியல் ஒர்க்கு, கவுன்சிலிங், அதே மாதிரி பிசியாலஜி, அப்படி இல்லைன்னா நீங்க டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் நீங்க படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது பெண்களுக்கு எதிரான வன்முறை, குடும்ப வன்முறை, இந்த மாதிரி தன்னார்வலர் தொண்டு நிறுவனத்தில் நீங்க எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை வழங்கியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 35 வயசுக்குள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வெளி மாவட்ட விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க பாருங்க. ராணிப்பேட்டை மட்டும் விண்ணப்பிக்க கூடாது. இன்னும் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாத ஒப்பந்த ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 ரூபாய் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாதுகாவலர் பணியிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்வி தகுதி தேவையில்ல, நீங்கள் 2 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருந்தா போதும். அரசு இல்லை தனியார் நிறுவனத்தில் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். 12,000 ரூபாய் மந்த்லி உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இது எல்லா தகுதியும் இருக்கு, நான் எப்படி விண்ணப்பிக்கணும்னா அதுக்கான ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு. அதை நீங்கள் டவுன்லோட் செஞ்சு அதை பூர்த்தி செஞ்சு மாவட்ட சமூக நல அலுவலகம் 4th floor C block, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ராணிப்பேட்டை மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எத்தனாம் தேதிக்குள்ள சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எத்தனாம் தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில இருக்குன்னா 19/1/2026 இந்த தேதிக்குள்ள அவங்க கையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.